ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாயி சச்சரித்தம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு குரு கடவுள் தேவை பட்டினி அங்கீகரிக்கப்படவில்லை இந்த அத்தியாயத்தில் ஹேமந்த் பந்த் இரண்டு விஷயங்களை விவரிக்கிறார் ஒன்று பாபா எங்கனம் தமது குருவை காடுகளில் சந்தித்தார் அவர் மூலம் கடவுள் சந்திப்பு இரண்டு மூன்று நாட்கள் விரதமிருக்க எண்ணிய திருமதி கோகலேயை எங்கனம் பாபா பூரண போலியை சாப்பிட செய்தார் முன்னுரை முதலில் கண்ணுக்குத் தெரியும் இச்சம்சார வாழ்க்கையை ஹேமந்த்பன் ஆலமரத்துடன் ஒப்பிடுகிறார் கீதையின் சொற்களில் வேர் மேலும் கிளைகள் கீழும் என்பதாக அதன் கிளைகள் மேலும் கீழும் பரவுகின்றன குணங்களால் போஷிக்கப்படுகின்றன அதன் துளிர்கள் புலன்களாகின்றன அதன் வேர்கள் செயல்களாக மனிதர்களின் இவ்வுலகம் வரை நீண்டிருக்கின்றன இவ்வுலகத்தில் அதன் ரூபமோ முடிவோ ஆரம்பமோ அல்லது அதன் பற்றுக்கோடோ தெரியாது வலிமையான வேர்கள் உள்ள இவ்வால மரத்தை பற்றின்மை என்னும் கூறிய ஆயுதத்தால் வெட்டுவதன் மூலம் அதற்கு அப்பால் உள்ள பாதையை ஒருவன் தேட வேண்டும் அதில் செல்பவன் திரும்பி வருதல் கிடையாது இப்பாதையில் செல்வதற்கு நல்ல வழிகாட்டியின் அதாவது குரு உதவி இன்றியமையாதது ஒருவன் எவ்வளவுதான் கற்றறிந்தவனாய் இருப்பினும் வேத வேதாந்தங்களில் எவ்வளவுதான் ஆழ்ந்த அறிவுடையவனாக இருப்பினும் தனது பயண முடிவை அவன் பத்திரமாக சென்றடைய முடியாது வழிகாட்டி ஒருவர் அவனுக்கு உதவ அங்கிருந்தால் சரியான வழியை காண்பித்து பயணத்தின் போதுள்ள இடர்கள் குழிகள் கொடிய மிருகங்கள் இவற்றை ஒதுக்கிச் செல்ல முடியும் பயணமும் லகுவானதாகிவிடும் இவ்விஷயத்தில் பாபாவின் சொந்த அனுபவமாக அவர் சொன்ன கதை உண்மையில் ஆச்சரியமானது கேட்டறியும் போது நம்பிக்கை பக்தி ரக்ஷணை ஆகியவற்றை அளிக்கிறது தாகம் ஒருமுறை முறை எங்களில் நால்வர் மத சாஸ்திரங்களையும் மற்ற புத்தகங்களையும் படித்துக் கொண்டிருந்தோம் இவ்வாறாக உற்சாகம் பெற்று பிரம்மத்தின் குணத்தை பற்றி விவாதிக்கத் தொடங்கினோம் எங்களுள் ஒருவர் அவரவர் ஆன்மாவை தத்தம் ஆன்மாவாலேயே உயர்த்த வேண்டும் என்றும் பிறரை நாடக்கூடாது என்றும் கூறினார் இதற்கு இரண்டாம் அவர் யார் மனதை கட்டுப்படுத்துகிறானோ அவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன் எண்ணங்கள் யோசனைகள் இவற்றிலிருந்து நாம் விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும் நாம் இல்லாமல் இவ்வுலகத்தில் ஒன்றும் கிடையாது என்றார் மூன்றாம் அவர் உலகம் அதாவது தோற்றம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது அருவமே நிலைத்தது அதாவது முடிவற்றது எனவே நாம் நிலையான நிலையற்றவற்றை பகுத்துணர வேண்டும் நான்காம் அவர் பாபா தீவிரமாக ஏட்டறிவு பயனற்றது நமக்கு இடப்பட்ட கடமைகளைச் செய்து குருவின் பாதத்தில் உடல் மனம் ஐந்து பிராணன்கள் இவற்றை சமர்ப்பித்து விட வேண்டும் குருவே கடவுள் சர்வவியாபி இவ்வுறுதியான மனநிலை பெறுவதற்கு எல்லையற்ற நம்பிக்கை அவசியமாகும் இவ்வாறாக விவாதித்துக் கொண்டு கற்றறிந்த நாங்கள் நால்வரும் காடுகளில் கடவுளை தேடி அலை தொடங்கினோம் அம்மூவரும் அறிவின் துணை கொண்டே சுதந்திரமாக எவர் உதவியும் இன்றி தேட முயன்றனர் வழியில் ஒரு வனஜாரி அதாவது எருமையின் மீது தானியத்தைக் கொண்டு சென்று விற்பவன் எதிர்ப்பட்டான் வனஜாரி இப்போது இருக்கிறது எங்கே இவ்வளவு தூரம் போகிறீர்கள் நாங்கள் காட்டில் தேடுவதற்கு வனஜாரி எதை தேடி நீங்கள் செல்கிறீர்கள் நாங்கள் அவனுக்கு நம்ப முடியாத மழுப்பு விதத்தில் ஒரு பதில் கொடுத்தோம் திக்கு திசை தெரியாமல் காட்டில் நாங்கள் அலைந்து கொண்டிருப்பதைக் கண்ட அவன் மனதிறங்கி காடுகளை முழுவதும் அறியாமல் திடீரென்று நீங்கள் இப்படி திசை தெரியாமல் அலையக்கூடாது காடுகளிடையே நீங்கள் செல்ல விரும்பினால் ஒரு நல்ல வழிகாட்டியை அழைத்து செல்ல வேண்டும் கடுமையான இந்த உச்சி வேளையில் அனாவசியமாக ஏன் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் தேடும் உங்களது ரகசியத்தை நீங்கள் எனக்கு வெளியிட வேண்டாம் ஆயினும் நீங்கள் அமர்ந்து சாப்பிட்டு நீர் குடித்து இழைப்பாறியவின் செல்லலாம் உள்ளத்தில் எப்போதும் பொறுமையாய் இருங்கள் என்று கூறினான் அவ்வளவு இனிமையாய் பேசியபோதும் அவனது வேண்டுதலை நிராகரித்துவிட்டு மேலே நடக்கத் தொடங்கினோம் நாங்கள் தன்னறிவு நிரம்பியவர்கள் என்றும் ஒருவரின் உதவியும் எங்களுக்கு தேவையில்லை என்றும் நினைத்தோம் காடு பறந்ததாகவும் பாதையற்றதாகவும் இருந்தது சூரிய ஒளி கூட உட்புக முடியாத அளவுக்கு மரங்கள் அவ்வளவு நெருக்கமாகவும் உயரமாகவும் வளர்ந்து இருந்தன எனவே நாங்கள் வழி தவறி கொண்டிருந்தோம் முடிவாக நல்ல அதிர்ஷ்டம் ஒன்றினால் மட்டுமே எங்கு விட்டோமோ அங்கேயே வந்து சேர்ந்தோம் வனஜாரி திரும்பவும் எங்களை சந்தித்தான் வனஜாரி உங்கள் சொந்த புத்தி சாதுரியத்தை மட்டுமே நம்பி வழியை நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள் சிறிய அல்லது பெரிய விஷயங்களில் வழிகாட்ட ஒரு வழிகாட்டி எப்போதும் நமக்கு தேவை வெறும் வயிற்றுடன் எந்த லட்சியத்திலும் வெற்றியடைய இயலாது கடவுள் நினைத்தாலன்றி ஒருவரும் நம்மை வழியில் சந்திப்பதில்லை உணவளிக்கப்படுவதை மறுக்காதீர்கள் பரிமாறப்பட்ட உணவு தள்ளப்படக்கூடாது ரொட்டி உணவு ஆகியவை கிடைப்பது வெற்றியின் அடையாளமாகும் இதை கூறிக்கொண்டே அவன் மீண்டும் எங்களுக்கு உணவை வைத்து அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்கும்படி கூறினான் மீண்டும் என்னுடன் இருந்தவர்களுக்கு இந்த நல்ல விருந்தோம்பல் பிடிக்கவில்லை அவனை நிராகரித்துவிட்டு விட்டனர் தாகத்தையும் பசியையும் தீர்த்து கொள்ளாமலேயே மூவரும் செல்லும் அளவுக்கு பிடிவாதமாக இருந்தனர் எனக்கு பசியாயும் தாகமாயும் இருந்ததால் வனஜாரியின் அசாதாரண அன்பில் உருகினேன் மிகவும் கற்றறிந்தவர்கள் என்று எங்களை கொண்டோம் அன்புக்கும் இரக்க குணத்திற்கும் நாங்கள் புதியவர்களாகவே இருந்தோம் வனஜாரி கல்வியறிவற்றவன் தகுதியற்றவன் கீழ்குலத்தைச் சேர்ந்தவன் என்றாலும் அவன் உள்ளத்தில் அன்பு இருந்தது அவன் எங்களை உண்ணச் சொன்னான் மற்றவர்களை நிஷ்காமியாக நேசிப்பவன் உண்மையிலேயே உயர்த்தப்படுகிறான் அவனது விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளுதலே ஞானத்தை ஏற்றுக்கொள்வதற்கான சிறந்த ஆரம்பமாகும் என நான் நினைத்தேன் எனவே அளிக்கப்பட்ட ரொட்டி துண்டை மிக்க மரியாதையுடன் நான் ஏற்றுக்கொண்டேன் தண்ணீரையும் பருகினேன் அப்போது ஆ குருவே எங்கள் முன் வந்து நின்றார் எதைப்பற்றி சர்ச்சை என்று அவர் கேட்டார் நடந்த எல்லாவற்றையும் நான் கூறினேன் அப்போது அவர் நீ என்னுடன் வர விரும்புகிறாயா உனக்கு தேவையானதை நான் காண்பிப்பேன் ஆனால் நான் சொல்வதில் நம்பிக்கையுடையவனே வெற்றியடைவான் என்றார் மற்றவர்கள் அவர் கூறியதை ஒப்புக்கொள்ளாமல் அவரை விட்டுச் சென்றனர் ஆனால் நான் அவரை வணங்கி அவரது கொள்கையை ஏற்றுக்கொண்டேன் பின்னர் அவர் என்னை ஒரு கேணிக்கு அழைத்துச் சென்றார் என் கால்களை கயிற்றால் கட்டினார் என்னை தலைகீழாக பக்கத்தில் இருந்த மரத்தில் தொங்கவிட்டார் கிணற்று நீர் மட்டத்திலிருந்து மூன்றடி உயரத்துக்கு மேலே தொங்கவிடப்பட்டிருந்த எனக்கு தண்ணீர் கைகளுக்கோ வாய்க்கோ எட்டவில்லை இவ்வாறாக என்னை தொங்கவிட்டுவிட்டு அவர் போய்விட்டார் எங்கு போனார் என்பது ஒருவருக்கும் தெரியாது நாலந்து மணி நேரம் கழித்து அவர் திரும்பி வந்தார் என்னை துரிதமாக வெளியில் எடுத்து எப்படி இருந்தது என்று கேட்டார் நான் பேரானந்தத்தின் உச்சநிலையில் இருந்தேன் என்னை போன்ற முட்டாள் அந்த பேரானந்தத்தை எங்ஙனம் விவரிக்க முடியும் என்று பதில் சொன்னேன் இவ்விடையைக் கேட்டு அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார் என்னை அவர்பால் இழுத்து தட்டிக் கொடுத்து என்னை அவரிடம் வைத்துக் கொண்டார் தாய்ப்பறவை தன் குஞ்சை பேணுதல் போன்று என்னை அன்புடன் கவனித்தார் அவருடைய குருகுலத்தில் என்னை சேர்த்து கொண்டார் எத்தகைய அழகுடையது அது அங்கே என் பெற்றோர்களை மறந்தேன் பாசத்தை துறந்தேன் எளிதாக விடுவிக்கப்பட்டேன் அவரது கழுத்தை கட்டியணைத்து எப்போதும் அவரையே உற்று நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தேன் அவரது ரூபம் எனது கண்மணியில் பதிக்கப்படாவிட்டால் நான் குருடாயிருப்பதே நலம் குருகுலம் அத்தகையது அதனுள் ஒருமுறை நுழைந்த யாரும் வெறுங்கையுடன் திரும்ப இயலாது எனது வீடு சொத்து தாய் தந்தை அனைத்தும் முழுக்க முழுக்க குருவே ஆனார் எனது உணர்வுகள் எல்லாம் தங்கள் இடத்தை விட்டுவிட்டு எனது கண்களிலேயே ஒருமையடைந்தன எனது பார்வை அவரை மையமாகக் கொண்டிருந்தது எனது தியானத்தின் ஒரே லட்சியமாக அவர் இருந்தார் அவரை தவிர பிறரை பற்றி நான் உணரவில்லை இவரே எனது குரு அவரை தியானம் செய்யும் போது எனது மனமும் புத்தியும் அசையாமல் நின்றுவிட்டன இவ்வாறாக நான் அமைதியாக இருக்க வேண்டியதாயிற்று அமைதியுடன் அவரை வணங்க வேண்டியதாயிற்று நீங்கள் முழுவதும் வேறான காட்சிகளை காணும் மற்ற குருகுலங்கள் உள்ளன ஞானத்தை பயில்வதற்காக சீடர்கள் அங்கு செல்கிறார்கள் பணம் காலம் உழைப்பு இவைகளை செலவழிக்கிறார்கள் ஆனால் முடிவாக அவர்கள் வருத்தப்பட நேரிடும் அங்கேயுள்ள குரு தனது ரகசிய ஞானத்தைப் பற்றியும் தனது நேர்மையைப் பற்றியும் பெருமையடித்துக் கொள்கிறார் தனது புனித தன்மையையும் தூய்மையையும் அவர் ஒரு காட்சியாக்கி கொள்கிறார் ஆனால் அவர் தன் உள்ளத்தில் பட்சமாய் இருப்பதில்லை தனது புகழை பற்றியே அவர் பலப்பட புகழ்ந்து பாடிக்கொள்கிறார் ஆனால் அவரது சொந்த மொழிகளே அடியவர்களே உருவாக்குவதில்லை அவர்களும் தெளிவடைவதில்லை தன்னை அறிதலை பொறுத்தவரை அவரிடம் ஒன்றுமில்லை சீடர்களுக்கு அத்தகைய பள்ளிகள் என்ன விதத்தில் பயன்படும் அதனால் அவர்கள் என்ன நன்மை அடைவார்கள் இதற்கு முன்னர் குறிப்பிட்ட குருவானவர் வேறு விதமானவர் அவரது அருளால் எவ்வித முயற்சி படிப்பும் இன்றியே ஞானம் தானாகவே எனக்கு பளிச்சிட்டது நான் எதையும் தேடவில்லை ஆனால் எனக்கு எல்லாம் வெள்ளிடை எல்ல விளங்கியது குருமே தலைகீழ் தொங்க விடுதல் எவ்வாறு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை அறிவார் பேர்களுள் ஒருவன் கர்மகர்த்தா அவனுக்கு எவ்வாறு சில சடங்கு முறைகளை செய்வது அல்லது செய்யாமல் இருப்பது என்று மட்டுமே தெரியும் இரண்டாம் அவன் ஞானி தனது ஞான பெருமையில் ஊறியவன் மூன்றாவது ஆள் கடவுள் ஒருவரே ஆட்டுவிப்பவர் என்று நம்பி அவரிடம் தம்மை முழுமையாக முழுமையாகச் விட்ட பக்தன் மூவரும் விவாதித்து வாதம் பண்ணி கொண்டிருக்கையில் கடவுளை பற்றிய கேள்வி எழுந்தது முறையான வழிகாட்டுதல் இல்லாத அறிவுடன் அவரை கொண்டு போனார்கள் விவேகம் பற்றின்மை இவைகளின் அவதாரமான சாயி நால்வருள் ஒருவர் அவரே பிரம்ம இருந்தும் ஏன் அவர்களுடன் சேர்ந்து முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார் என்று சிலர் கேட்கலாம் மக்கள் நன்மை அடைவதற்கும் அவர்கள் தம்மை பின்பற்றும்படி தாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கவுமே அவர் இதைச் செய்தார் தாமே ஒரு அவதாரமாய் இருந்தும் கீழான வனஜாரியை மதித்து உணவே கடவுள் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் அதை ஏற்றுக்கொண்டார் வனஜாரியின் விருந்தோம்பலை ஏற்காதவர்கள் எங்கனம் கஷ்டப்பட்டார்கள் என்றும் குருவின்றி ஞானம் அடைவது என்பதையும் அவர் காண்பித்தார் ஸ்ருதி தைத்திரிய உபனிஷதம் நமக்கு மாதா பிதா குருவின் வழிபாட்டையும் புனித கிரந்தங்களை கற்பதையும் கற்பிக்க வேண்டுவதையும் வற்புறுத்துகிறது இவைகளே நமது மனதை தூய்மைப்படுத்தும் இத்தூய்மை செய்யப்பட்டாலொழிய தன்னை அறிதல் இயலாததாகும் உணர்ச்சிகளோ மனதோ புத்தியோ ஆன்மாவை எட்டுவதில்லை காணுதல் அறிந்து கொள்ளுதல் இவ்விஷயத்தில் நமக்கு உதவாது குருவின் அருள் ஒன்றே எண்ணப்படுவதாகும் நமது வாழ்க்கையின் லட்சியங்களான தர்மம் அதர்மம் காமம் ஆகியவை நமது முயற்சியாலேயே அடையப்படுகிறது ஆனால் மோக்ஷம் அதாவது விடுதலை குருவின் உதவியாலேயே அடையப்படுகிறது சாயியின் தர்பாரில் பல மனிதர்கள் தோன்றி தங்கள் பாத்திரத்தை நடித்தார்கள் ஜோசியர்கள் வந்து தங்கள் ஜோசியங்களை கூறினார்கள் இளவரசர்கள் கனவான்கள் ஏழைகள் பணக்காரர்கள் சன்னியாசிகள் யோகிகள் பாடகர்கள் மற்றும் பலரும் தரிசனத்திற்காக வந்தனர் மகார் அதாவது கீழ் ஜாதியினர் கூட தனது ஜோஹாரை அதாவது வந்தனத்தை தெரிவித்துவிட்டு சாய்பாபாவே தனது பாபா அதாவது உண்மையான பெற்றோர் என்கிறார் ஜாலவித்தைக்காரன் கோந்தலிகள் அதாவது வில்லுப்பாட்டுக்காரர்கள் குருடு நொண்டி நாக்பந்திகள் அதாவது பாடகர்கள் நாட்டியக்காரர்கள் விளையாட்டு வீரர்கள் இவ்வாறாக மற்றும் பலரும் வந்தனர் உரிய வரவேற்பு அளிக்கப்பட்டனர் வனஜாரியும் தனது தருணத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை நடித்தான் நாம் இப்போது வேறொரு கதைக்கு போவோம் உண்ணாவிரதமும் திருமதி கோகலேவும் பாபா ஒருபோதும் பட்டினி இருந்ததில்லை மற்றவர்களையும் பட்டினி இருக்க அனுமதிக்கவில்லை விரதம் இருப்பவன் மனது அமைதியாய் இருப்பதே இல்லை பின்னர் அவன் எங்கனம் பரமார்த்திகத்தை அடைய முடியும் வெறும் வயிற்றுடன் கடவுள் அறியப்பட மாட்டார் முதலில் ஆன்மா சாந்தப்பட வேண்டும் வயிற்றில் உணவின் ஈரம் இல்லையாயின் அவர் தம் புகழை என்னாவுடன் நாம் இசைக்க முடியும் கடவுளை எந்த கண்களுடன் பார்க்க முடியும் அல்லது எந்த காதுகளால் தான் அவர் புகழை கேட்க முடியும் சுருக்கமாக நமது எல்லா உறுப்புகளும் அவைகளுக்குரிய போஷிப்பை பெற்று நன்றாக இருக்கும்போது கடவுளை அடைவதற்குரிய பக்தி மற்றும் பல சாதனைகளையும் நாம் பெற முடியும் எனவே பசியோடு இருத்தலோ மிகவும் உண்பதோ ஆகாது உடலுக்கும் மனதுக்கும் மிதமான போக்கே உண்மையில் நல்லது திருமதி கோகலே என்ற பெண்மணி பாபாவின் பக்தையான திருமதி காஷிபாய் கட்னிகர் என்பவளிடமிருந்து தாதா கேல்கருக்கு ஒரு அறிமுக கடிதம் வாங்கி வந்தாள் அதற்கு முந்தின தினம் பாபா தாதா கேல்கரிடம் தமது குழந்தைகளை ஷிம்காவின் அதாவது புனித நாட்கள் போது பட்டினியாய் இருப்பதை தாம் அனுமதிக்க முடியாது என்று கூறினார் அடுத்த நாள் அப்பெண்மணி தாதா கேல்கருடன் சென்று பாபாவின் முன் அமர்ந்தபோது பாபா உடனே அவளை நோக்கி பட்டினி என்ன என்று கேட்டார் தாதா பட்டின் வீட்டுக்குப் போய் பூரண போழியை அதாவது கடலை மாவு வெல்லம் சேர்த்த கோதுமை ரொட்டி செய்து அவர் குழந்தைகளுக்கு கொடுத்து நீயும் உண்பாய் என்று கூறினார் பண்டிகை நன்னாட்கள் இருந்தன திருமதி கேல்கர் அப்போது வீட்டு விளக்கம் ஆகியிருந்தாள் பட்டின் வீட்டில் சமையல் செய்ய ஒருவரும் இல்லை எனவே பாபாவின் அறிவுரை காலத்தினால் செய்ததாயிற்று திருமதி கோகலே தாதாப்பட்டின் வீட்டிற்கு செல்ல வேண்டியதாயிற்று சொல்லியபடி அப்பண்டத்தை செய்ய வேண்டியதாயிற்று அன்றைக்கு அவள் சமைத்து மற்றவர்க்கும் போட்டு தானும் உண்டாள் என்ன அருமையான கதை எத்தகைய ஆழமான படிப்பினை பாபாவின் எஜமானர் பாபா தமது பால்ய பருவத்தின் கதை ஒன்றை பின்வருமாறு சொன்னார் நான் சிறு பையனாக இருந்தபோது உணவுக்காக வேலை தேடிக் கொண்டிருந்தேன் பீட்காவனுக்கு சென்றேன் அங்கு எனக்கு எம்பிராய்டரி வேலை கிடைத்தது ஒரு துன்பத்தையும் பாராது கடுமையாக உழைத்தேன் முதலாளி என் மீது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார் எனக்கு முன் மற்ற மூன்று பையன்களும் வேலை செய்தனர் முதல்வன் ஐம்பது ரூபாய் இரண்டாம் அவன் நூறு ரூபாயும் மூன்றாம் அவன் ஐம்பது ரூபாயும் பெற்றனர் இவர்களின் மொத்த தொகையைப் போல இரண்டு பங்கு நான் பெற்றேன் அதாவது அறுநூறு ரூபாய் பெற்றேன் எனது புத்தி சாதுரியத்தைக் கண்ட முதலாளி என்னை நேசித்தார் துதித்தார் முழு ஆடை தலைக்கு டர்பன் உடம்புக்கு ஷேலா அதாவது சால்வை முதலியவற்றை தந்து என்னை கௌரவித்தார் இவற்றை உபயோகிக்காமல் நான் பத்திரமாக வைத்திருந்தேன் எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பதில்லை அது முழுமையுடையதும் அல்ல ஆனால் எனது எஜமானர் அழிப்பதோ கால முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறது அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடனும் ஒப்பிட முடியாது எனது எஜமானரோ எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார் ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள் நான் கூறுவதன் பொருளை ஒருவரும் கவனத்துடன் பார்ப்பதில்லை எனது எஜமானரின் கஜானா நிரம்பி இருக்கிறது நிரம்பி வழிகிறது நான் கூறுவதாவது வண்டி பாரங்களில் இச்செல்வத்தை எடுத்துச் செல்லுங்கள் சத்தியவதியான தாயாரின் ஆசிர்வதிக்கப்பட்ட மகன் இச்செல்வத்தால் தன்னை நிரப்பிக் கொள்ளட்டும் எனது பக்கீரின் திறமை எனது பகவானின் லீலை எனது எஜமானரின் இயற்கையான செயல்வன்மை இவை மிகவும் நூதனமானவை என்னை பற்றி என்ன உடம்பு மண்ணுடன் கலந்துவிடும் இந்நேரம் இனிமேல் மீண்டும் வராது நான் எங்கோ செல்கிறேன் எங்கோ அமர்கிறேன் மாயை என்னை கடுமையாக தொல்லைப்படுத்துகிறது இருப்பினும் எனது மாந்தர்களுக்காக எப்போதும் நான் ஆசை பூண்டு கவலைப்படுகிறேன் எதையாவது அதாவது ஆன்மீக முயற்சி செய்யும் ஒருவன் அதன் பழத்தை அறுவடை செய்கிறான் எனது இம்மொழிகளைக் கேட்பவன் விலைமதிப்பற்ற சந்தோஷத்தை பெறுகிறான் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்